ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீராம் ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ராம ஜெய ராம ஜெய ஜெய.
திரையோதசாட்சரி மகாமந்திரம். பன்னிரண்டு வயசுல சமர்த்த ராமதாசர் ஆஞ்சநேய சுவாமியினிடத்திலேருந்து வாங்கின்ற உபதேசம் இந்த மந்திரம். எந்த மந்திரத்தினால சமர்த்த ராமதாசர் ராமரை தரிசனம் பண்ணாரோ அந்த மந்திரம். இந்த மந்திரம் வால்மீகி ராமாயணத்துல வரக்கூடிய மந்திரம். அன்னைக்கே சொன்னேன், சுவாமின்னு ஜெய ஜெய திக்துவா ஸ்வஸ்வ நாம கதாந்ததா, கதா அந்ததா, கதன அந்ததகான்னு அர்த்தம். கதான ஸ்டோரி இல்ல, கதான கதனம். ஸ்வஸ்வ நாம கதனம் தஸ்ய அந்ததா சுவாமின்னு ஜெய ஜெய இதி உக்துவா. யுத்தகாண்டம், வானராள்லாம் யுத்தம் பண்ணும் பொழுது இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணா, ஏவம் ஜபந்தஹா தே பஷ்யன்னு. சுவாமின்னுங்கிறது இங்க ராமர், இங்க சுவாமிங்கிறது ராமர். ஸ்வ ஸ்வஸ்ய அல்லது ஸ்வேஷாம் ஸ்வபூதா ஸ்வஸ்வ நாம கதாந்ததா. ஸ்வ அப்படிங்கிறது ஜீவாத்மா. அத்வைதத்துல ஜீவாத்மாங்கிறதே கல்பிதம். பின்னாடி வரும், அது பெரிய கதை. வேணாபாய் சமர்த்தருடைய சிஷ்ய ஜீவன்னா யாருன்னு கேட்பா. அதாவது கொஞ்சம் கூட விசாரம் இல்லாம பட்டுன்னு ஒரே வேர்டு ஆன்சர், ஜீவன்னா அஜ்ஞானி.
அப்படின்னு அடிச்சு விடுவார். இது வந்து ஜீவத்துவம் கல்பித்தம். அது மாதிரியா ஒரு ஸ்வ இருக்கு இங்க, இந்த கல்பித்தமான ஸ்வ. இந்த கல்பித்தமான ஸ்வக்கு அந்தர்யாமியான ஸ்வ பரமாத்மா ஸ்வ ஸ்வ. அது யாருன்னு வேற யாரும் இல்ல, ராமர். ராமதா ராமி ராமதாச சுவாமி பிரகட்டலை அந்தர்யாமி. அந்த ஸ்வேஷாம் ஸ்வபூதஸ்ய ராமஸ்ய நாம என்ன, அவருடைய அந்த பரமாத்மாவுடைய பெயர் என்னென்ன? ராமர். அந்த ராமருடைய நாமம், அந்த நாமத்தினுடைய கதனம், அந்த நாமத்தினுடைய ஜபம் கதனம். அந்த ராமநாம கதனம் இருக்கு, அதனுடைய முடிவுல ஜெய ஜெய என்கின்ற சப்தம் புரியுறதா என்று வால்மீகி ராமாயணத்துல இதை சொல்றார். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம. ஸ்ரீஹி அப்படிங்கிறது ராமச்சந்திர பிரபுவனுடைய அகலகில்லேன் என்று பிரியாத இருக்கக்கூடிய சக்தி, திருமலையப்பனுடைய சக்தி. அதனாலேயே திருமலையப்பனுக்கு என்ன பேரு? ஸ்ரீநிவாசம். ஸ்ரீதேவி அவரை விட்டு பிரிய மாட்டா. பெருமாள் இடத்துல அதை பிரத்யட்சமா பார்க்கலாம். சரணத்துல துளசி அர்ச்சனை தினமும் போய் பார்க்கலாம். ஹிருதயத்துல குங்குமார்ச்சனை, என்ன ஹிருதயத்துல தேவி இருக்கா. அப்ப பெருமாளை விட்டு பிரியாத இருக்கக்கூடிய அச்சிந்தியமான சக்திக்கு ஸ்ரீஹி என்று பெயர். நேத்திக்கே ஆச்சரியமா பெரியவாள் இடத்துல நம்ம எல்லாரும் கேட்டோம், இதே டயம் நினைக்கிறேன் பிரவச்சனத்துல. ஏதோ அர்த்த காமங்களை மட்டும் பூர்த்தி பண்ணுவார்னு நினைக்காத ஸ்ரீனிவாசரை, மோட்சத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் ஸ்ரீனிவாசர் அப்படின்னு. பெருமாள் இடத்துல இருக்கிறது மோட்சஸ்ரீ. ஸ்ரீஹிங்கிற சொல்லுக்கும் ஸ்ரேயசுங்கிற சொல்லுக்கும் நிஸ்ரேயசம்ங்கிற சொல்லுக்கும் வேர் சொல் ஒண்ணுதான். நிஸ்ரேயசம் ஸ்ரீஹி ஸ்ரேயஸ். அப்பேற்பட்ட ஸ்ரீஹிங்கிற வாக்கியம் இங்க இருக்கு. ஸ்ரீஹி, அப்புறம் ராமஹா, ஸ்ரீராம, ராமங்கிறதுக்கு அப்புறம் வரேன். ஆக ஸ்ரீஹி அப்படிங்கிறது எம்பெருமான விட்டு பிரியாத ஒரு சக்தி. இது ஆன்மீகமான சக்தி. ஜெயங்கிற சொல் இருக்கு, இது அபியுதயம். இந்த ஆழ்ந்த ஆன்மீகத்தை ஆதாரமாக கொண்டு எந்த ஒரு அபியுதயம் எழுகிறதோ, எந்த ஒரு வெற்றி எழுகிறதோ, ஆஞ்சநேய சுவாமிக்கு எழுந்தா மாதிரி மகேந்திர மலை மேல நிற்கிற ஆஞ்சநேயர் லங்கைக்கு போகணும்னு உடனே வேகத்தை தான் கலப்பணும். ஆனா வால்மீகி என்ன சொல்றார்? மனசமாதாய, மகானுபாவகா. ஆழ்ந்த அமைதிக்கு போறார், ஆழ்ந்த சமாதானத்துக்கு போறாருங்கிறார். அந்த சமாதானத்திலேருந்து ஒரு பெரிய ஆற்றலை கிளப்பினார் ஏஷ. அந்த தத்துவத்தை காட்டும்படியாக ஸ்ரீஹி ஜெய இந்த ரெண்டு சொல்லு இங்க வருது. முதல்ல ஆழ்ந்த அமைதி இருக்கே அது ஸ்ரீஹி, அதுல இருந்து வரக்கூடிய ஆற்றல் வெற்றி அபியுதயம் என்கிறது ஜெய சப்தம். இது ரெண்டுத்துக்குமே பிரபு, அது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய ராமர் ஸ்ரீராம ஜெய. இது ரெண்டுத்துக்கும் பிரபு அவர். தர்மஸ்ய பிரபு அச்சுதா, தர்மத்துக்கு பிரபு ஸ்ரீனிவாசன் தான். இது ரெண்டுத்துக்கும் பிரபுங்கிறத அவரோட நாமமே காட்டுறது. அவரோட நாமத்துக்கே ரெண்டு அர்த்தம். ரமதே இதி ராமஹா, எப்பொழுதும் சொரூபத்துல ரமிக்கிறதுனால அவருக்கு ராமர்னு பேர். சொரூபத்துல அவர் ரமிக்கிறாருங்கிறது ஸ்ரீஹிங்கிறதுனுடைய அர்த்தம், அவரிடத்துல உள்ள ஆன்மீகத்தினுடைய அர்த்தம் அது. சர்வானு ரமயதி இதி ராமஹா, உலகத்தையே ரமிக்க செய்யறாருங்கிறது அபியுதயம். ராமரிடத்துல வரக்கூடிய ராமராஜ்யம் அபியுதயம், அது ஜெய சப்தத்தோட அர்த்தம். ஆக ராம நாமத்துக்கு ரெண்டு அர்த்தம், ஸ்ரீஹி ஜெயங்கிறது. ஸ்ரீஹிங்கிறதுக்கும் ஜெயங்கிறதுக்கும் பிரபுவாக ராமர் இருக்கார் என்கிறதுனால அது ரெண்டுத்துக்கும் நடுவுல ராமரோட ராமநாமம் வருது இங்க, ஸ்ரீராம ஜெய. அந்த ஸ்ரீஹிங்கிறதுல இருந்து எந்த ஜெயம் எழுந்ததோ அது தொடர்ச்சியா ஜெயமாவே போகணும், நடுவுல எங்கேயும் தோல்வியே வரக்கூடாதுங்கிறதுனால ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய வாழ் வாழ்நாள் முழுக்க ராமரோட கூட இந்த அபியுதயத்தினுடைய ஃப்ளோ இருக்கணும் என்பதற்காக அது தொடர்ச்சியா ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெய ராம என்று ஆறுது. இந்த நாமத்தை இந்த மந்திரத்தை ஆஞ்சநேய சுவாமி மூலமா உள்வாங்கின சமர்த்தர் அதை அப்படியே சிவாஜியோட உள்ள பாய்ச்சறார். இனிமே சிவாஜிக்கு தோல்வி கிடையாது வாழ்க்கையில. சிவாஜி எங்கேயும் தோத்தவர் கிடையாது. ஒரு யுத்தத்துல சிவாஜி தோத்தாருங்கிறது கிடையாது. ஏன்னா இந்த இந்த மந்திரம் உள்ள இருக்கு. சிவாஜி அனவரத்தமும் ஜபம் பண்ற மந்திரம் அது, சமர்த்தரிடத்துலயும் வந்த மந்திரம் அது. இப்பேற்பட்ட மந்திரம் அவருக்கு உள்ள வந்தது. இந்த மந்திரம் செய்ய வேண்டிய காரியம் வேற. மெனக்கட்டு இப்போ அர்த்தம்லாம் சொன்னேன். இது மாதிரிலாம் சமர்த்த ராமதாசர் சிவாஜிக்கு அர்த்தம் சொல்லி கொடுத்தாரான்னு தெரியல. மந்திரோபதேசம் தான் இருக்கு. அதுக்குள்ள இவருக்கு என்ன ஆயிடுத்து அப்படின்னு சொல்றார். உம் मी आता राज्य न करी निश्चिते, सेवे लागी राहतो येथे, निश्चय चित्ते हा केळा, राज्य वैभव राघवार्पण, पूर्वीच केळे जाण, सिंहासनी बैसावे आपण, मी सेवक धरीन पादुका. என்னைக்கு குருநாதர் கிடைச்சாரோ, அந்த குருநாதர் இந்த மந்திரோபதேசம் பண்ணாரோ, அப்படியே சிவாஜியோட ஹிருதயம் முழுக்க முழுக்க அந்த ஆன்மீகத்திலேயே முழுகிடுத்து. உடனே குருநாதரை பார்த்து அவர் சொன்னது என்னன்னு, குருநாதா போரும். எது போருங்கிற? அரசியல். இனிமே முழுக்க முழுக்க உங்களுடைய பாதுகைகளை தரிச்சுண்டு நான் உங்களுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருந்துடுறேன், உங்களோடயே இருந்துடுறேன். இப்ப ராஜ்யத்தை யார் பார்த்துப்பான்னு, ராஜ்யத்தை ராகவார்ப்பணம் பண்ணேன், இனி தங்களோட இருந்து கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு, இனிமே நான் ராஜா இல்லை அப்படின்னு சொன்னார். அதுக்கு உடனே சமர்த்த ராமதாசர் உபதேசம் பண்ணார், உன் பாவம் நன்னா இருக்குப்பா, இது பாவமாவே இருக்கட்டும், இது விவகாரம் கிடையாது. இந்த ராஜ்யம் என்னுடையது இல்ல, ராகவனுடையது. இந்த ராஜ்யம் என்னுடையது இல்ல, குருநாதனுடையதுங்கிறது எப்பொழுதும் பாவமாவே இருக்கட்டும். பாஹ்ய உபாதி நாஹி தயா.